சாய்ராம், நமஸ்காரம். நாம் சென்ற பதிவிலே நம்முடைய முன் மனித பிறவியிலே கொடூரமான முறையிலே, அதாவது தற்கொலையாகவோ அல்லது வேறு விதமாக நாம் கொல்லப்பட்டிருந்தால் அது எதனால் என்பதனை ஆராய்ச்சி செய்வதற்கு ஐந்தாம் பாவமும் ஆறாம் பாவமும் கொண்டு நாம் பார்க்க வேண்டும். அதாவது நாம் கொலை செய்யப்பட்டிருந்தால் ஏன் இந்த பிறவியிலே கஷ்டப்பட வேண்டும்? அதாவது நான் ஒருவரை என்னை கொலை செய்வதற்கு தூண்டுகின்ற அளவுக்கு அவருடைய கோபத்தை தூண்டிவிட்டிருப்பதே மிகப்பெரிய பாவம். அதாவது அதற்கு உதாரணமாக சொன்னால், பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது என்பார்கள். ஆனால் நான் என்ன கேட்கிறேன் என்றால், ஒருவர் பொய் சொல்லுகிறார் என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அப்படியானால் அவரை பொய் சொல்ல வைத்தவர்களுக்கு என்ன பாவம், என்ன தண்டனை? அதே விதமாகத்தான் நான் என்னுடைய முந்தைய மனித பிறவியிலே கொலை செய்யப்பட்டிருந்தால் அல்லது தற்கொலை செய்து கொண்டிருந்தால் அப்பொழுது நான் எதிராளியை அவர்களுடைய மனம் புண்படும்படியாக ஏதாவது சொல்லியிருக்க வேண்டும் அல்லது ஏதாவது செய்திருக்க வேண்டும். அதனால் நாம் அந்த விதத்திலே பார்த்தால் அந்த தூண்டிவிட்ட பாவத்தை இந்த மனித பிறவியிலே நம்முடைய மனமானது மிகவும் நொந்து போய் அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அது பண கஷ்டமாக இருக்கலாம் அல்லது அடுத்த மனிதர்களால் துன்புறுத்தப்படலாம். நாம் முன் மனித பிறவியிலே யாரையோ தூண்டிவிட்டிருக்கிறோம் அல்லவா, அதே மாதிரியான ஒரு செயலில் அடுத்தவர்கள் நம்மை துன்புறுத்தலாம். இதேபோல் நாம் இயற்கை மரணங்களை விட்டுவிடுவோம். செயற்கையாக ஒரு விபத்திலே இறந்திருந்தாலும் அந்த விபத்து நடக்கிறது என்றால் முன் மனித பிறவியிலே என்னுடைய முன்னோர்களாக இருந்தவர்கள் ஏதோ சில காரணங்களுக்காக அந்த பிறவியிலே உண்டான அந்த பித்ருக்களுக்கு சரியான முறையிலே அவர்கள் காரியங்கள் செய்திருக்க மாட்டார்கள். அதாவது அந்திம காரியங்கள் செய்திருக்க மாட்டார்கள். அதனாலும் இந்த மனித பிறவியிலே நமக்கு துன்பங்கள் வரும். அப்படியானால் இப்படிப்பட்ட துர் ஆத்மாவாக இருந்த இந்த உடலிலே இருக்கக்கூடிய ஆத்மாவானது கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், அதாவது உடல் உபாதைகளாலோ தீர்க்க முடியாத பிரச்சனைகளாலோ அவதிப்பட்டு கொண்டிருந்தால் அதை நாம் தீர்ப்பதற்கு சுலபமான இரண்டு வழிகளை நான் சொல்லுகிறேன். ஒன்று, பழைய கோவில்கள், அதாவது யாருமே பார்க்காமல் சில கோவில்கள் எல்லாம் ஒருவேளை பூஜையோடு நின்று கொண்டிருக்கும். அதிலே ஒரு பூஜாரியோ ஒரு குருக்களோ யாரோ ஒருவர் வந்து ஒருவேளை மட்டும் விளக்கேற்றி வைத்து பூஜை செய்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட கோவிலுக்கு நாம் செல்லும் பொழுது அந்த கோவில் மிகவும் சிதிலடைந்திருக்கும், அழுக்காக இருக்கும். அந்த கோவில்களிலே நாம் உழவார திருப்பணியை செய்து கோவிலை சுத்தம் செய்து அந்த கோவிலுக்கு சில தான தர்மங்களை செய்தால் அந்த பாவமானது நீங்கி இப்பொழுது இனி வரும் காலகட்டங்களிலே சுபமாக காரியங்கள் நடைபெறும். இல்லையா, நாம் கோசாலைகளுக்கு சென்று அந்த கோ மாதாக்கள் பசுமாடுகள் இருக்கக்கூடிய இடத்திலே உள்ள அந்த பசுமாடு இடுகின்ற சாணத்தை நமது உள்ளங்கையால் அள்ளி அந்த இடத்தை சுத்தம் செய்து வந்தால் இப்படிப்பட்ட நமது முன் பிறவியினுடைய பாவங்களும் நீங்கும். இந்த பிறவியிலே அதே மாதிரியான பாவங்கள் செய்த குடும்பத்திலே தான் நாம் பிறந்திருப்போம். அந்த பாவங்களும் நீங்கும். இதனை நீங்கள் சோதனை முறையிலே செய்து சோதித்து கூட பார்க்கலாம். இது 100க்கு 100 நன்மையை பயக்கக்கூடிய பரிகாரங்களாகும். மற்ற விதமான கஷ்டங்கள், மற்ற விதமான கடன்களை பற்றி அடுத்த அடுத்த பதிவுகளிலே நாம் காணலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.